எனது அன்பு நேயர்களே வணக்கம். உலகெங்கும் வாழும் Bapu's Scientific Astrology சேனலின் மீனராசி அன்பர்களே, இந்த பதிவிற்கு உங்களை அன்போடு வரவேற்கின்றேன். இந்த பதிவிலே நிகழக்கூடிய கேது செவ்வாய் இணைவு உங்களுடைய ராசிக்கு ஆறாம் இடம். ஆறாம் இடம் என்பது மிக ஒரு முக்கியமான இடம். இங்கு கடந்த ஜூன், அதாவது இந்த மாதத்திலே ஜூன் மாதத்திலே 7ஆம் தேதி முதல் வரக்கூடிய ஜூலை 28 வரை சற்றேறக்குறைய ஒரு 51 நாட்கள் இந்த இணைவு என்பது இருக்கும். இந்த இணைவினுடைய தாக்கம் உங்களுடைய ராசிக்கு 12ஆம் இடம், உங்களுடைய ராசியின் மீது, அது மட்டுமல்லாமல் உங்களுடைய ராசியிலிருந்து பாக்கியத்தை தரக்கூடிய, அதிர்ஷ்டத்தை தரக்கூடிய அந்த நிலையிலும் இருக்கிறது. ஆகையினால் சற்று கூடுதல் கவனத்தோடு இதை அணுக வேண்டியதாக இருக்கிறது. இதுவரை சப்ஸ்கிரைப் செய்யாத நண்பர்கள் சப்ஸ்கிரைப் செய்து தொடர்ந்து இணைந்து ஆதரவு தர அன்போடு வேண்டுகின்றேன். இந்த பதிவில மேலும் விவரமாக இதை பற்றி பார்ப்போம். அன்பு நேயர்களே, இந்த கேது செவ்வாய் இணைவு என்பது ஒரு அற்புத ஆற்றல் நிறைந்த சிம்ம ராசி மண்டலத்தில் நடக்கிறது. சிம்மம் என்றாலே ஆட்சி, அதிகாரம், அது மட்டுமல்ல ஒரு ஆணவத்தோடு நடந்து கொள்ளக்கூடிய போக்கு, விடாப்பிடியாக செயலை செய்து காட்டக்கூடிய தன்மை, இவையெல்லாம் இந்த சிம்ம ராசிக்குள் பண்புகளில் அடங்கும். அரசன் நினைத்தால் அன்றே கொள்வான் என்பார்கள். அது போன்ற அரசினுடைய அற்புத சக்தி வாய்ந்த நிலத்தில வீறு கொண்டு எழக்கூடிய செவ்வாய், செவ்வாயை போன்றே உள்ளிருந்து வேலை செய்து விடக்கூடிய, அந்த வேலை செய்வதென்பது மிகப்பெரிய ஆற்றலை விடுத்து விடக்கூடிய அமைப்பை தரக்கூடிய கேது. இந்த கேது செவ்வாய் மிகப்பெரிய ஆற்றல் பொருந்திய ஒரு இடத்திலே இணைவது என்பது ஒரு மாபெரும் ஆற்றலை வெளிப்படுத்தக்கூடிய அமைப்பு. இது சாதாரணமாக உலகத்திற்கு, அதாவது அரசியல் விஷயங்களிலோ அல்லது பொதுவிலே உலகத்தில் பார்க்கும்போது மிகப்பெரிய பிரம்மாண்ட சக்திகளை ஒரு நொடி பொழுதிலே ஒரு மாபெரும் ஆற்றலை வெளிப்படுத்தக்கூடிய தன்மையை உமிழக்கூடிய அமைப்பு, ஒரு எரிமலை போன்ற அமைப்பு. 1989ற்கு பின்பாக இப்படி ஒரு அமைப்பு இந்த நிலையிலே, அதாவது கேது செவ்வாய் இணைவென்பது சிம்மத்திலே அமைந்திருக்கிறது. இந்த வருடத்தில் 7 ஜூன் 2025 முதல் 28 ஜூலை 2025 வரை கிட்டத்தட்ட 51 நாட்கள் மிகப்பெரிய ஆற்றலை உமிழக்கூடிய ஒரு நிலையாக இருக்கிறது. இது மிக சக்தி வாய்ந்த ஒரு கிரக அமைப்பு. இது சாதாரணமாக தொழில் விஷயங்கள், பொருளாதார நிலை, குடும்ப விஷயங்கள், உடல்நிலை, பயணம், பயணம் சார்ந்த விபத்துக்கள், இவற்றையெல்லாம் அசைத்து பார்க்கக்கூடிய மாபெரும் ஆற்றலை தரக்கூடிய அமைப்பு. அது மட்டுமல்ல, எதிரிகளை துவம்சம் செய்வதற்கு கூட இது அற்புத சக்தியை வெளிப்படுத்தும். ஆனால் சில கவனத்தோடு இருக்க வேண்டும். சிறு கவன சிதறலும் கூட மிகப்பெரிய ஒரு ஆற்றல் வெளிப்பாடு என்பது ஒரு பிரச்சனையை தந்துவிடக்கூடியதாய் அமைக்கும்.
சாதாரணமாக ஒரு பெட்ரோல் என்பது ஆற்றலை உள்ளடக்கி இருக்கும். அதை பயன்படுத்தி நாம் பயனுள்ளதாக மாற்றிக்கொள்கிறோம். ஆனால் அதே ஒரு பெரிய அளவிலே ஒரு டேங்கர் நிறைந்த ஒரு பெட்ரோல் காரணமே இல்லாமல் திடீரென்று ஏதோ ஒரு விஷயத்திலே அது வெடித்து சிதறும் போது தரக்கூடிய ஆற்றல் என்பது மிக பெரிதாய் இருக்கும். உலக அளவிலே அரசியல் தலைவர்களினுடைய திடீர் மரண செய்திகள் வருவதற்கான வாய்ப்பு, அல்லது எங்கேனும் மிகப்பெரிய ஒரு வெடிப்பு, தீவிரவாத தாக்குதல், இல்லை என்றால் திடீரென்று ஏதோ ஒரு ஆற்றல் உமிழக்கூடிய மிகப்பெரிய பிரம்மாண்ட நெருப்பு தீ ஜுவாலையின் காரணமாக உயிர் சேதம் என்றெல்லாம் இந்த நிலை தந்திருக்கிறது. 1989 கூட இது போன்ற பல நிலைகளை நாம் காண முடிகிறது. திடீர் என்று விமானங்கள் விழுந்து அதிலிருந்து இருக்கக்கூடிய அந்த விமானத்தை சந்தோஷமாக இயக்க தேவைப்படக்கூடிய அந்த பெட்ரோல், அந்த ஆற்றல், அந்த திரவ பொருள், அந்த ஃபியூவல் எரிபொருள், அதுவே மொத்தத்தையும் சூழ்ந்து ஒரு நொடி பொழுதிலே அப்படியே மாபெரும் ஆற்றலாக மாறினால் அது ஒரு சிதறம் சீற்றத்தை தந்து விடுகிறது. ஏன் சொல்கிறேன் என்றால், அப்படிப்பட்ட ஒரு ஆற்றலை கட்டுப்படுத்தி மடைமாற்றி எரிமலை உமிழக்கூடிய ஆற்றலாய் இருக்கக்கூடிய இந்த நிலைகளை வெற்றிக்கான வழிகளாய் எப்படி மாற்றிக்கொள்வது என்பதை பற்றி அதைத்தான் இந்த பதிவிலே உங்களுக்காக சொல்ல காத்திருக்கின்றேன். இப்போது உங்களுடைய இலக்குகளை, செயல்பாடுகளை ஆன்மீக ரீதியிலே நம்பிக்கை வைத்து செய்ய வேண்டும். ஏனென்றால் செவ்வாய் எல்லாவற்றிலும் பூரண ஒழுக்கத்தை எதிர்பார்க்கும். பூரண ஒழுக்கம், ஸ்ட்ரிக்ட் டிசிப்ளின், செய்ய வேண்டியவற்றை சரியாக செய்தால் சிக்கல் தராத ஒரு நிலை வெற்றியை தந்துவிடும். அதற்கு உத்வேகத்தை தருவதற்கு, உள்ளிருந்து மாபெரும் ஆற்றலை தருவதற்கு, அந்த கரேஜ் தருவதற்கு இருக்கக்கூடிய அமைப்பில் இந்த மாபெரும் கிரகம் என்று சொல்லலாம் கேது. கண்ணில் பார்க்க முடியாது. ஏனென்றால் ஒரு லென்ஸ் இருக்கிறது, அந்த லென்ஸ் வழியாக சூரிய கதிர் வரும்போது கீழே எதை வைத்தாலும் எரிந்துவிடும். அதுபோன்று ஆற்றலை குவித்து அற்புத மடைமாற்றம் செய்யக்கூடியதுதான் இந்த கேது. ஏற்கனவே ஆற்றல் இருக்கக்கூடிய இடத்துல ஆற்றலை குவித்து உள்ளிருந்து வேலை செய்ய வைக்கக்கூடிய கேது. இந்த கேதுவை மட்டும் சரியாக பயன்படுத்தவில்லை என்றால், அதாவது மைண்ட்லெஸ் என்று சொல்வார்கள், சிந்தனையே செய்யாமல் அழிவு சக்தியை வெளிப்படுத்திவிடும். யோசிக்காது, இயற்கை யோசிக்காது. நாம் செய்த தவறுக்கு இயற்கை யோசிக்காது தரக்கூடிய தண்டனை என்பது கர்ம வினை பயனை தந்து மோட்சத்தை தந்து இருக்கக்கூடிய நிலையிலிருந்து ஒரு விடுதலையை தந்துவிடும், பிரிவுகளை ஏற்படுத்திவிடும். பாஸ்ட் லைஃப் கர்மாஸ் என்று சொல்வார்கள். பூர்வ ஜென்ம வினை என்றாலும் சரி, இந்த ஜென்மத்திலே செய்யக்கூடிய சிறு தவறுகள் ஆகையினாலே உங்கள் வேலைகளிலே மிகப்பெரிய ஒழுக்கம் என்பது நிச்சயமாக தேவை. இந்த செவ்வாயினுடைய ஆற்றல் அப்படி, செவ்வாயினுடைய ஆற்றலோடு இந்த கேதுவினுடைய உள்ளிருந்தே மிக பிரம்மாண்டமாக மாற்றிவிடக்கூடிய அமைப்பு. அது ஆக்கமானாலும் அழிவானாலும் சரி.
அதனால் கேது ஒவ்வொரு கிரகத்தோடு இணையும் போது ஒவ்வொரு தன்மையை தரும். இந்த செவ்வாய் கேது என்பது எக்ஸ்ப்ளோசிவ் எனர்ஜி, வெடித்து சிதறக்கூடிய மாபெரும் சிறப்பான ஆற்றல், போர்க்குணம், இவையெல்லாம் தந்துவிடக்கூடிய ஒரு நிலை என்பது ஏற்படும். ஆகையினால் கவனமாக இருக்க வேண்டும். செவ்வாய் என்பது செயல்பாட்டிற்கான, ஆற்றலுக்கான, அதே முரண்பட்ட போராட்டத்திற்கான, போர்க்குணத்திற்கான, அதே சமயத்திலே பண்பும் பாசமும் தரக்கூடிய, அன்பும் நேசமும் அன்புக்கரமும் காப்பாற்றக்கூடிய அந்த நிலைகளையும் தரும். கேது ஒரு திடீரென்று உள்ளிருந்து ஒரு கர்ம வினை பயனை தந்துவிடும். ஏதேனும் செய்ய வேண்டிய விஷயத்தை சரியாக இப்போதோ அல்லது இதற்கு முன்போ இந்த வாழ்க்கையிலே தவறு இருந்தால் அதை சீர் செய்து கொள்வதற்கான வாய்ப்பை இழந்திருந்து மீண்டும் அதை வாய்ப்பை பெற்றாலும் மீண்டும் மீண்டும், அதாவது கவலையே படாமல், லெத்தார்ஜிக் அட்டிடியூட் என்று சொல்வார்கள் ஆங்கிலத்திலே, இஷ்டத்திற்கு செயல்பட்டால் அது நல்லதல்ல. இது ஒரு நல்ல தீ அல்ல, நாச தீயாய் சில நேரங்களிலே ஏற்படுத்திவிடும். எரிமலை போன்ற சீற்றத்தை ஏற்படுத்தும். சூரிய வெடிப்புகள், சோலார் பிளாஷ், சூரியனிலிருந்து வெளிப்பட்டு பூமிக்கு சில பிரச்சனைகளை தரக்கூடிய வாய்ப்பும் இருக்கும். நீருக்குள் மாபெரும் வெடிப்பு ஏற்பட்டால் அது தென்னக நிலைகளை பாதிக்கும். அதாவது சதர்ன் டைரக்ஷன்ஸிலே, பூமியினுடைய சதர்ன் டைரக்ஷனில் இருக்கக்கூடிய தென்பகுதியை பாதிக்கும். ஒரு சுனாமி 2004 வந்ததல்லவா, அது போன்ற ஒரு பேராற்றல் எங்கோ எத்தனையோ ஆயிரம் மைல்களுக்கு அப்பால் நடக்கக்கூடிய ஒரு நிகழ்வானது அந்த ஆற்றலை வேறு ஒரு இடம் உணர்ந்து மனித குலத்திலே சில அழிவுகளை தந்ததல்லவா, அது போன்ற நிலைகளுக்கு கூட காரணமாகும். விமான விபத்துக்கள், கப்பல் விபத்துக்கள் எல்லாம் திடீரென்று மனிதனுடைய சிறு சிறு தவறுகளால் தான் இது ஏற்படும். அதனால்தான் ஒழுக்கம், டிசிப்ளின் இல்லாத நிலையில ஏற்படும். படைத்தலைவர்கள், மத தலைவர்கள் இவர்களுடைய நிலைகளிலே திடீரென்று ஏதேனும் ஒரு மறைவு செய்தி, இதனால் ஏற்படக்கூடிய சிக்கல், இதனால் உலகிலே சில தடுமாற்றம் எல்லாம் நிகழும். அது மட்டுமல்ல, உறவு முறைகளிலே சிக்கலை ஏற்படுத்தி தரும். அது நல்லதாகவே சென்று கொண்டிருக்கக்கூடிய உறவு போன்று இருக்கும், அதிலே ஒரு சிக்கல். ஏனென்றால் இந்த காலத்திலே, சமகாலத்திலே சுக்கிரனும் இந்த செவ்வாய் மற்றும் கேது இணைவும் 1 5 5 9 என்ற அந்த நிலையை ஏற்படுத்துகிறது. ஆகையினாலே ரிலேஷன்ஷிப்பில் உண்மை இருக்க வேண்டும். உண்மைக்கு அப்பாற்பட்ட உறவுகளாக இருக்கிறது. பேச்சுவார்த்தை என்று ஈடுபடுகிறீர்கள் ஒரு பிரச்சனைக்கு, அந்த பேச்சுவார்த்தை என்று ஈடுபடக்கூடிய பிரச்சனையிலே உள்ளொன்று வைத்து புறமொன்று செய்தால் அழிவென்பது நிச்சயம் என்பது இதனுடைய அர்த்தம். அதற்குத்தான் இந்த 1 5 என்ற இந்த நிலையில கவனம். அது மட்டுமல்லாமல் ராகுவினுடைய நேரடி பார்வையை இந்த கிரக இணைவு செவ்வாய் கேது கூட்டணி பெறுகிறது என்பது மிக முக்கியம். அதனால் எதையுமே பிரம்மாண்டமாக்கிவிடும். சாதாரண ஒரு பொறி, தீப்பொறி, அது மிகப்பெரிய ஒரு ஆற்றலை உமிழ்ந்து சிக்கலை தரும். அதனால் கவனம். இப்போது ரகசிய விஷயங்களில வெற்றி பெற முடியும். எந்த நிலை உங்களுடைய ஜாதகத்திலே இந்த நிலை அமைகிறதோ அதில் ரகசிய செயல்பாடுகள், திடீர் மாற்றம் இவையெல்லாம் இருக்கும். மீனராசி அன்பர்களை பொறுத்தவரை செவ்வாய் உங்களுடைய ராசிக்கு 2ஆம் நிலை, 9ஆம் நிலை இரண்டுமே முக்கியம். ஒன்று பாக்கியத்தையும் அதிர்ஷ்டத்தையும் தந்தை வழியினுடைய ஆசீர்வாதங்களையும் உங்களுடைய பூர்வ ஜென்ம புண்ணிய வினைகளினுடைய அற்புதங்களை பெறுவதற்கு கூட ஒரு வகையில துணை நிற்கக்கூடிய இடம். 2ஆம் இடம் என்பது உங்களுடைய பேச்சு, உங்களுடைய குடும்ப நிலைகள், இவற்றிலே சற்று கவனமாக இருக்க வேண்டும். நிதி சிக்கல் வராமல் இருக்க வேண்டும் என்றால் இவையெல்லாம் கட்டுப்படுத்தக்கூடிய அந்த காரகங்களுக்கெல்லாம் அதிபதியாக இருக்கக்கூடிய செவ்வாய் 6ஆம் இடத்தில் சென்று கேதுவோடு மறைவது ஒரு விதமான ஒரு அற்புதம் உங்களுக்கு நிகழ்த்த வாய்ப்பு இருக்கிறது. இருந்தாலும் கூட பல விஷயங்களிலே கவனமாக இருக்க வேண்டும் என்று தான் இந்த கிரகநிலை காட்டுகிறது. ஏனென்றால் உங்களுடைய ராசிக்கு சனி பகவான் ஏழரை சனியாக அமர்ந்திருக்கிறார். அதில் ஜென்மச்சனியாக இருக்கிறார். வக்கரகதியிலே ஜூலை 13 முதல் அவருடைய பயணம் என்பதை துவங்கும் இந்த சம காலகட்டத்தில். அப்போது அவர் ஜென்மச்சனி போன்ற பயனையும் தருவார், அதே சமயத்துல விரயச்சனி போன்ற பயனையும் தருவார். நிலம் சார்ந்த விஷயங்களிலோ பேச்சோ கோபமோ கோபதாபங்களோ ஈகோ முரட்டு சுபாவமோ இவையெல்லாம் விட்டொழிப்பதுதான் இதற்கான மிகப்பெரிய பரிகாரமாக அமையும். அது மட்டுமல்லாமல் சுக்கிரன் மற்றும் இந்த செவ்வாய் 2, 9 அதிபதி செவ்வாய் கேதுவோடு இருக்கக்கூடிய அந்த நிலை மற்றும் சுக்கிரனுடைய நிலைகளை பார்க்கும்போது சற்று நீங்கள் கூடுதல் கவனமாக உறவு முறைகளிலே கவனமாக இருக்க வேண்டும். ஏனென்றால் உறவு சிக்கலுக்குள் ஈடுபடாமல் இருப்பது சிறப்பை ஏற்படுத்தும். உடல் நலம் சார்ந்த விஷயத்தில் கவனம், அன்றாட விஷயங்களில கூடுதல் கவனத்தோடு இருக்க வேண்டும். வேலை செய்யக்கூடிய இடத்துல வேலையில நிச்சயம் உங்களுடைய உணர்வு பூர்வமாக ஏதாவது கோபதாபங்களோ அல்லது ஒரு வெறுப்புணர்வையோ தேவையற்ற பேச்சையோ நீங்கள் வெளிப்படுத்தி விடக்கூடாது. சில சமயம் உழைத்து உழைத்து களைத்து போனது போன்ற அந்த மனதிற்கு தோன்றும். ஆனால் உழைப்பு என்பது தினந்தோறும் இருந்தால்தான் இந்த வாழ்க்கை உருண்டோடும். ஆகையினால களைத்து போனாலும் சற்று ஓய்வெடுத்து மீண்டும் வேலை செய்யக்கூடிய அந்த விஷயம் என்பது நிச்சயம் தேவை. ஒரு கடன் இருக்கிறது என்றால் அந்த கடனை எப்படி சீராக கட்டி முடிப்பது, அல்லது அதை எப்படி பெற்றோர் பெரியோர் மூத்தோர்களுடைய ஆலோசனையின் பேரில், அல்லது சிக்கல் ஏற்பட்டால் சட்ட வல்லுநர்களுடைய ஆலோசனையின் பேரில் அந்த சிக்கலை எப்படி தீர்ப்பது என்ற யோசனை இருக்க வேண்டும். இல்லை என்றால் இந்த கடன் விஷயங்களில் ஏதேனும் நீங்கள் முரட்டு சுபாவத்தை காட்டினால் அது ஒரு வம்பையோ ஒரு வழக்கையோ தந்துவிடும். அது தீவிரம் ஏழரை சனியினுடைய காலத்தில் அது தேவையில்லை. அதேபோல் உங்களுடைய அந்த அர்ப்பணிப்பு மற்றும் உழைப்பு நீங்கள் பெறக்கூடிய பலன் என்பதை கெடுக்காமல் இருக்க வேண்டும். உங்களுடைய முழு அந்த எண்ணம் இலக்கு எல்லாம் எப்படி உங்களுடைய மனநலத்தையும் உடல் நலத்தையும் கட்டுக்கோப்பாக வைத்திருப்பது என்று இருக்க வேண்டும். மனநலம் என்பதை தவறவிட்டால் தலைவலி, உடல் நலத்திலே பிரச்சனை ஏற்படுத்தும். அப்போது வேலையிலே சிந்தை தடுமாறும். குறிப்பாக உடல் உழைப்பு அதிகம் தேவைப்படுகிறது, பிசிக்கல் லேபரில் இருக்கிறீர்கள், ஏதேனும் மிஷினரி வேலையோ அல்லது இயக்கக்கூடிய ஆற்றல், பைலட்டாக இருந்தாலும் கூட அது இயக்கக்கூடிய அந்த நுட்பம் தேவை. உங்களுக்கு மென்டல் ஹெல்த்தும் தேவை, பிசிக்கல் ஹெல்த்தும் தேவை. ஒரு சிறிய கவனச்சிதறல் கூட உங்களுடைய அந்த நிலை மட்டுமல்லாமல் உங்களை நம்பி இருப்பவர்கள் நிலைகளிலும் கூட மிகப்பெரிய பிரச்சனையை தந்துவிடும். ஆகையினாலே இது அப்படிப்பட்ட நிலைதான். ஆகையினாலே டிசிப்ளின், ஒழுக்கம், அதோடு கூட மென்டல் ஹெல்த், இவையெல்லாம் மீனராசி என்பவர்களுக்கு நிச்சயமாக வழிநடத்தக்கூடிய அமைப்பை ஏற்படுத்தும். ஒருவேளை வாகன ஓட்டுநர்கள், அது வாகனம் என்றால் அது ரயில் இன்ஜினாக இருக்கட்டும், ஆட்டோ, கார் அல்லது ஏரோப்ளேன் எதுவாக இருக்கட்டும், உங்களுடைய மென்டல் ஹெல்த், மனநலத்தை ஒருங்கிணைப்போடு வைத்திருக்கும் போதுதான், அந்த உள்ளமும் உடல் நலமும் ஒன்றாக இணைந்து செயல்படும் போதுதான் மகிழ்ச்சியாக ஒரு விஷயம் உங்களுக்கு கிடைக்கும். ஆகினால யோகா தியானம் செய்வது, இறைவன் மீது நம்பிக்கை வைத்து வழிபாட்டில ஈடுபடுவது, இறைவன் மீது பாரத்தை போட்டுவிட்டு உங்களுடைய வேலைகளை சீராக செய்வது என்று இருக்க வேண்டும். செவ்வாயினுடைய 8ஆம் பார்வை உங்களுடைய ராசியின் மீது இருக்கிறது. ஆகையினால் உடல் நலத்தின் மீது, உங்களுடைய குடும்ப உறுப்பினர்களுடைய உடல் நலத்தின் மீதும் சற்று கூடுதல் கவனம். ஏதேனும் ரகசிய விஷயங்களிலிருந்து பணம் வந்துவிடும் என்று யாரேனும் சொன்னார்கள் என்றால் அது கைப்பணத்தையோ அல்லது சொத்தையோ இழந்துவிடக்கூடிய அமைப்பு. கடனை சரியாக கட்டவில்லை என்றால் கைப்பணம் அல்லது கடன் அல்லது கைப்பொருள் அல்லது வாகனம் அல்லது வீடு இவற்றிலே சிக்கலை ஏற்படுத்திக் கொள்ளக்கூடிய நிலைகள். ஆகையினால கவனம் தேவை. முன்கோபம் என்பது பந்து விரோதத்தை ஏற்படுத்தும். எப்போதுமே ஏழரை சனி காலத்துல பிரச்சனையே என்னவென்றால், அது உங்கள் ராசிக்கு மட்டுமல்ல, மீனத்திற்கு மட்டுமல்ல, யாராக இருந்தாலும் பந்து விரோதத்திலே ஈடுபட்டு விடுவார்கள். உற்ற நண்பர்கள், அவர்களோடு எல்லோரும் பொருந்தி வரக்கூடிய உலகம் எப்போதுமே அமையாது. நாம் அண்ணன் அண்ணன் தம்பி, அக்கா தங்கை என்று எப்படியாக உறவுகள் இருந்தாலும், கணவன் மனைவியாக இருந்தாலும் கூட அந்த பந்து, அந்த சொந்தத்திற்குள் மொத்தம் பொருந்தி வராது. ஏதோ ஒரு விஷயம் இருக்கும், விட்டு கொடுத்துத்தான் வளைந்து கொடுத்துத்தான் வாழ்ந்தாக வேண்டிய சூழ்நிலை. அப்படி வளைந்து கொடுக்க மாட்டேன், நான் முரண்டு பிடிப்பேன் என்றிருந்தால் ஏழரை சனி சனி பகவான் தன்னுடைய லீலைகளை மெதுமெதுவாக கட்டமைக்க துவங்குவார். மீனராசியை பொறுத்தவரை சனி பெரிதாக பிரச்சனை செய்ய ஒன்றுமில்லை. ஏதோ ஒரு பணம் வரும், இதற்கு முன்பு இருந்ததை விட ஒரு பணம் வரும். காரணம், உங்கள் ராசியிலே பணத்தை அள்ளி தரக்கூடிய 1000 சுக்கிரனுக்கு சமமான கிரகம் ஒருவன் இருந்து ஆளக்கூடிய அந்த அமைப்பின் காரணமாகத்தான். உறவுகளிலே உங்கள் மனநிலை காரணமாக, அதாவது நீ என்ன பெரிய ஆளா என்ற மனநிலை அல்லது ஒரு அசட்டு தைரியம், உங்களுக்குள் எதையும் நம்மால் சாதிக்க முடியும் என்ற தைரியம், இவையெல்லாம் இந்த மனநிலை காரணமாக உறவுகளை இழக்க இது போன்ற ஆக்க சக்திகள் அல்லாமல் ஒரு சக்தி திடீரென்று ஏற்படக்கூடிய சக்தி தெம்பு, இதனால் நாம் செய்துவிட முடியும் என்று இந்த 6ஆம் இடத்து கிரகநிலை தரக்கூடிய அந்த ஒரு தேவையற்ற ஒரு வலு தெம்பு, இது என்ன செய்யும் என்றால் ஒரு கோபம், ஒரு உத்வேகத்தை தரும்.
யாரேனும் பேசி தீர்க்கக்கூடிய விஷயத்தை அடித்து தீர்க்கலாம் என்று நினைப்பீர்கள். அடிதடியில இறங்கினால் சட்ட சிக்கலில சிக்கிக் கொள்ளக்கூடிய வாய்ப்பு. அது மட்டுமல்ல, அந்த உறவுக்குள் சிக்கல் ஏன் வரும் என்றால் காரணம் சுக்கிரன் கேது செவ்வாய் காலபுருஷ தத்துவத்தில் அமைந்திருக்கக்கூடிய கிரகநிலை, அதனால் ஏற்படக்கூடிய சிக்கலும் இருக்கும். ஆகையினாலே கவனமாக இருக்க வேண்டும். பெண்களுக்கு தாய்க்கு நிகரான மரியாதையை தர வேண்டும். அது உங்களுடைய வாழ்க்கை துணையாகவோ உங்களுடைய மகளாகவோ தாயாகவோ அல்லது தங்கை அக்காளாகவோ அல்லது அடுத்த வீட்டு பெண்ணாக இருந்தாலும் கூட, யாராக இருந்தாலும் அவர்களை நல்ல மதிப்பு மரியாதையோடு நடத்தும் போது மிகப்பெரிய பரிகாரம் இதுவாகவே இருக்கும். அதேபோல் வேலை இடத்திலே எதிரிகளை வெல்வதற்கான வாய்ப்பை இந்த கிரகநிலை தரும். உங்களுடைய அந்த கம்பீரமான அந்த செயல், உங்களோடு நேர்மை நன்னடத்தை உங்களுக்கு இருக்கிறது என்றால் அது வெற்றியை தரக்கூடியதாக இருக்கும். அதிர்ஷ்டம் இருக்குமா வருமா என்றால் நிச்சயம் வரும். சில பல பிரச்சனைகள் தடைகளை தாண்டித்தான் ஒரு அதிர்ஷ்டம் உங்களை வந்தடையும். அரசு அல்லது அரசு சார்ந்த விஷயங்களிலே, வழக்கு சார்ந்த விஷயங்களிலே, ஏனென்றால் கேது என்பவன் வழக்கு சார்ந்த விஷயங்களிலே, அதுவும் நிலம் சார்ந்த வழக்கு இருக்கிறது என்றால் கேது செவ்வாய் இணைவு என்பது சரியான முறையிலே நீங்கள் அணுகுகிறீர்கள் என்றால் இந்த ஆறாம் இடத்திலே அமையக்கூடிய இந்த கிரக நிலைகள் உங்களுடைய தீவிர பேச்சிலே வெற்றியை தரும். பேச்சிலே கவனம் தேவை. நிதி விஷயங்களிலே தேவையற்ற செலவுகளில் ஈடுபடுவது என்பது தவிர்க்க வேண்டும். ஆடம்பர செலவுகளை நிச்சயம் தவிர்க்க வேண்டும். இயன்றவற்றை செய்யுங்கள், இயலாதவற்றை தேவையில்லாதவற்றை நீங்கள் ஒதுக்கி விடுவது நல்லது. கடன் விஷயங்களிலே கவனம். வாங்கிய கடனை சீராக கட்ட வேண்டும். இல்லை என்றால் அதற்கு வாய்க்காட்டியோ அல்லது சாமர்த்தியத்தின் மூலமாக சாதிக்கலாம் என்றால் அதற்கு இது காலம் அல்ல. ஒன்று கேது செவ்வாய் ஆறாம் இடத்து இணைவு, மற்றொன்று ராசியிலேயே இருக்கக்கூடிய சனி பகவான், அதுவும் வக்ரம் பெறுகிறார். கவனம். கடன் இடம் மாற்றம் பெறக்கூடியதாக இருக்கும். ஒரு இடத்திலே கடன் வாங்கி வேறு ஒரு இடத்திலே அடைக்கக்கூடிய அமைப்பு இருக்கும். அது எப்போது செய்யலாம் என்றால், ஒரு இடத்திலே வருடத்திற்கு 10% வட்டி இருக்கிறது, வேறு ஒரு இடத்திலே ஒரு 5-6% பாதி வட்டியாக அல்லது குறைந்த வட்டி இருக்கிறது என்றால் அப்போது கடன் வாங்கி கடன் அடைக்கலாம். இல்லை என்றால் இந்த கடனை இடம் மாற்றக்கூடிய வாய்ப்பு ஏற்பட்டாலும், அல்லது சிலர் இப்படி சிக்கிக்கொள்ள வாய்ப்பு, கூடுதல் பணம் தருகிறேன் வட்டி சற்று கூடுதல் என்று சிக்கிக் கொள்வீர்கள். ஆகையினால் கடன் இடம் மாறக்கூடிய அமைப்பிலே கவனம். பெண்கள், இல்லத்தரசிகள் மற்றும் சமையல் கலைஞர்களாக இருக்கிறீர்கள், இல்லத்திலே சமையல் செய்கிறீர்கள் அல்லது சமையலை தொழிலாக வைத்திருப்பவர்கள் கவனமாக இருக்க வேண்டும். நெருப்பு சார்ந்த விளையாட்டுத்தனமாக இருக்கக்கூடாது, அலட்சியமாக இருக்கக்கூடாது. வீட்டு விஷயங்களிலே கவனம், குடும்ப நிதி விஷயங்களிலே கவனம், குடும்ப நபர்கள், குடும்பத்து உறுப்பினர்களிடம் உடல் நலத்தின் மீது சற்று கூடுதல் கவனம் என்பது தேவை. தொழிலிலே சில தடைகள் இருக்கும், இருந்தாலும் வெற்றி இருக்கும். முக்கியமாக தந்தை மகன் உறவில விரிசல் ஏற்படுத்திக் கொள்ளாமல், தேவையில்லாதவற்றை பேசாமல், இனிவை பேசி இல்லறத்தை இனிப்பாக மாற்றிக்கொள்வதற்கான வழிகளை தேடுங்கள். அன்பு நேயர்களே, மீனராசி அன்பர்களே, இந்த பதிவு உங்களுக்கு பயனுள்ளதாக இருக்கும் என்றால் லைக் செய்யுங்கள். மற்ற உங்களுடைய உற்றார் உறவினர் நண்பர்களுக்கும் இந்த பதிவினை ஷேர் செய்யுங்கள். உங்களுடைய ஆதரவு இன்றியமையாதது. நன்றி.